ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம வந்து வேலூர்லேருந்து விஐடி வழியாக சென்னை ஏர்போர்ட் போய் கொண்டு இருக்கிறோம். வேலூரில் பிடிச்ச மழை சரியான மழைங்க. இது வரலும் யாருமே பார்த்துடாத ஒரு பெரிய மழை, ஓகேங்களா? அந்த மாதிரி மழை, ஓகேங்களா? அடி அடி அடின்னு அடிச்சிச்சு. ஆல்ரெடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, நான் பெட்ரோல் வந்து ஹைவேல தான் எப்போவுமே போடுவேன், ஓகேங்களா? ஹைவேல போடாததுக்கு மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி, மறக்கலாம் இல்லை. என்னாச்சுன்னா, எங்கள் ஓனர் ஒரு 1200 ரூவா கொடுத்து பெட்ரோல் போட சொன்னார், டீசலு. ஆனால் இந்த மழையில் பாருங்கள், ரோடு சுத்தமாக தெரியல, ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது சைடில் வந்து சரியான மழைனால கருப்பான ஒரு மேகம், ஓகேங்களா? மின்னல் ஒரு பக்கம், இடி ஒரு பக்கம், டமால் டிமில்னு. ஆனால் என்ன ஆச்சுன்னா, எப்போவுமே வந்து விஷாரத்தில் பெட்ரோல் பங்க்கில் போடுவோம். ஆனால் விஷாரத்தில் பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோலு இல்லை. பெட்ரோல் இருக்குது, டீசல் இருக்குது, ஆனால் பவர் கட் ஆகிடுச்சி, ஓகேங்களா? மொத்த எலக்ட்ரிசிட்டியும் கட் ஆகிடுச்சி எல்லா சிட்டிலையும், வேலூரை தவிர மீதி எல்லா சிட்டிலையும். அதான் ஆன் the வேல ஹைவேல போகிற வழியில் எல்லாம் கட் ஆனனால எங்கேயுமே வந்து என்னால் டீசல் போட முடியல, ஓகேங்களா? அது என்ன பண்ணேன், சரி ரைட்டு, விஷாரத்தில் போட முடியல, அடுத்தது ஆற்காடில் எங்கேனா பார்க்கலான்னு பார்த்தா ஆற்காடில் போட முடியாது, ஓகேங்களா? அங்கேயும் இல்லை, ஓகேங்களா? நேராக அடுத்தது வாலாஜா தான். வாலாஜாவில் போயிட்டு பெட்ரோல் பங்க்கில் பாரத்தில் கேட்குறேன், அங்கேயும் முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் நேராக காவேரி பக்கம் சர்வீஸ் ரோட்டில் வந்து அங்கே பார்க்குறேன், அங்கேயும் இல்லை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஓச்சேரி வந்தோடனே ஓச்சேரியில் இருந்துச்சு, நல்ல வேளை. நயந்திராவா, சி நயந்திரா இல்லைங்க, நேத்ராவோ ஏதோ ஒன்று, ஓகேங்களா? அந்த பெட்ரோல் பங்க்கில் வந்து அப்புறம் பெட்ரோலை போட்டு டீசலை போட்டுட்டு கிளம்புன பிறகு தான் எனக்கு மனசில் ஆறுதலே வந்துச்சு. ஏன்னா வண்டியில் ஈ விழுந்துச்சு, ஓகேங்களா? டீசல் ஈ விழுந்துட்டனால எனக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா மழை வந்து தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்குங்க, ஒரு செகண்டு கூட நிற்க முடியல. பாருங்கள் எப்படி பெஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆகிட்டேன் கண்ணாடி திறந்தா. ஏன்னா எல்லா பெட்ரோல் பங்க்லேயும் வந்து அந்த மேலே இருக்கிற கூரை வந்து ஃபுல்லாக தானே போடுவாங்க. இங்கே வந்து ஒரு சில பெட்ரோல் பங்க்கில் பாதி கூட இல்லை, ஓகேங்களா? கால்வாசி தான் இருக்குது. அப்போ வண்டியை விட்டு இறங்க முடியாத அளவுக்கு மழை பெஞ்சிட்டே இருக்குது, தொடர்ந்து மழை, ஓகேங்களா? ஒரு வேலூரில் பிடிச்ச மழை காஞ்சிபுரம் வெள்ளக்கேட்டு வரலுமே மழை, எங்கே பார்த்தாலும் தண்ணி தண்ணி, ரோடு ஃபுல்லாகவே வெறும் தண்ணி தான். பள்ளம் இல்லை, ஓகே, பள்ளம் அந்தளவுக்கு இல்லை. என்னென்னா தண்ணி தேங்கி இருக்கனால முன்னாடி போகிற காரு சடன்லி பிரேக் அடித்து ஸ்லோவாகிடுறாங்களா, அது பின்னாடி வர காரில் வந்து நம்மளுக்கு நம்ம வந்து பார்த்து போகிறோம் பிரேக் அடித்து, ஓகேங்களா? ஒரு கார் கேப் விட்டு போனோம் கரெக்டாக இருக்கும். ஃபோர் வே இண்டிகேட்டர் போட்டு ஒரு லைட்டு போட்டு முன்னாடி வைபர் போட்டு ஒரு குறிப்பிட்ட லிமிட்டு 60 40. அதே மாதிரி நீங்கள் வண்டி ஓட்டும்போது ரைட் லைனு லெஃப்ட் லைனு மட்டும் யூஸ் பண்ணாதீங்க, சென்டர் லைனும் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ரெண்டு லைனில் எதனா ஒரு லைன் கம்பல்சரி தண்ணி இருக்கும். அதே மாதிரி ஒரு டர்னிங்கில் பார்த்தீங்கன்னா ரைட் லைனில் கம்பல்சரி தண்ணி இருக்கும், லெஃப்ட் சைடில் அதே மாதிரி தண்ணி இருக்கும். அதே மாதிரி பிரேக் அடிக்கும்போது சடன் பிரேக் மட்டும் அடிக்காதீங்க. ஏன்னா சடன் பிரேக் அடித்தா டக்குன்னு வண்டி ரோடுக்கும் டயருக்கும் கிரிப்னஸ் இல்லாமல் போயிடும். தண்ணி இருக்குது இல்லைங்களா? ஏன்னா இந்த வண்டியெல்லாம் வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல் கொடுக்கல, ஓகேங்களா? ஏபிஎஸ் வந்து கிடையாது. இப்போ வர வண்டியில் ஏபிஎஸ் இருக்குது. அதே மாதிரி மழையில் ஓட்டுறதுக்கு அந்த ஒரு மோடு ஒன்று கொடுப்பாங்க, ரெயின் மோடுன்னு ஒன்று. ரெயின் மோடு போட்டு ஓட்டுற அளவுக்கு நம்ம வந்து இது பண்ணல. பார்த்து சேஃபாக வண்டி ஓட்டுங்க. Okay, thank you so much.